Hi, good morning. JoWi Vids எல்லாத்தையும் பக்கத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இந்த செடியோட பேர் வந்துட்டு pink ginger lily அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து டார்ஸ் ஜிஞ்சர் லில்லி, அப்புறம் வந்து காட்டு லில்லி, மெழுகு லில்லி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயர்கள் இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு இஞ்சி வகையை சார்ந்தது. இதோட வேரில் வந்து ஒரு இஞ்சி மாதிரி ஒரு கிழங்கு அது இருக்குது. அது வந்து நம்ம வெளிநாடுகளெல்லாம் ஃபுட்டு கூட பயன்படுத்துகிறாங்க. பட் அதை வச்சு தான் நம்ம வந்து இதில் ப்ராபகேஷனே பண்ணுறாங்க. அந்த கிழங்குகளோட பேர் வந்து ரைசோம் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த பிளான்ட் வந்துட்டு நம்ம வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பல வருஷம் வந்துட்டு இது அப்படியே இருக்கும்னு சொல்கிறாங்க. இதோட பூக்கள் வந்து 15 டேஸ்லேருந்து 20 டேஸ் வரைக்கும் இருக்கும். ஆல்ரெடி இதை நான் வாங்கியே வந்து ஒரு 2 மந்த்ஸ் இருக்கும். நான் வாங்கும்போது இந்த ஃப்ளவர் அப்படியே தான் இருந்துச்சு. அவங்க வந்து 15 டேஸ் 20 டேஸ் கொடுத்துருக்காங்க. பட் 1 மந்த்துக்கு மேலேயாவே எனக்கு இந்த ஃப்ளவர்ஸ் அப்படியே இருக்குது. இதோட இங்கிலீஷ் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்லிஞ்சரா எனாட்டியர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பூக்கள் வந்துட்டு ஒயிட் கலரில் இருக்குது, ரெட் கலரில் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது. ஸோ இந்த pink ginger lily வந்துட்டு யார் யார் வீட்டில் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. நான் வந்து இது புதுசாக வந்துட்டு வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஏஷியா, ஆஃப்ரிக்கா போன்ற நாடுகளில் தான் வந்துட்டு இது வந்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு யாராவது இந்த செடியை பார்த்துருந்தீங்க இல்லை வச்சுருக்கீங்கன்னா என்னோட ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.